உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
ஒடிசாவில் தொழிலதிபர் மீது தாக்குதல் நடத்தியதாக Congress வேட்பாளர் சக சுஜித்குமார் கைது செய்யப்பட்டார். ஒடிசா மாநிலம் டிகாப்கண்டி தொகுதி Congress வேட்பாளர் சக சுஜித்குமார் போட்டியிடுகிறார். ரியல் எஸ்டேட் தொழிலதிபரான இவருக்கும் சிகாலா பகுதியைச் சேர்ந்த மற்றொரு ரியல் எஸ்டேட் தொழிலதிபர் சுதன்சு சங்கராம் படேவுக்கும் இடையே தொழில் போட்டி இருக்கிறது. சங்கராமின் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தில் தொழிலாளிகள் வேலை செய்து கொண்டிருந்த போது அவர்கள் மீது சுஜித்குமாரின் ஆதரவாளர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இந்த தாக்குதல் குறித்து புகார் அளிக்க சங்கராம் தனது ஆதரவாளர்களுடன் காவல் நிலையம் செல்ல முயன்ற போது Congress வேட்பாளர் சுஜித்குமார் தனது ஆதரவாளர்களுடன் சென்று சங்கராமை இடைமறித்து தாக்கியுள்ளனர். இந்த சம்பவத்தில் சங்கராம் உட்பட மூன்று பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதல் குறித்து சங்கராம் காவல்துறையில் புகார் கொடுத்தார். அந்த புகாரின் அடிப்படையில் Congress வேட்பாளர் சுஜித்குமார் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் அமித்குமார் ஆகிய இருவர் கைது செய்யப்பட்டனர்.